عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه عز وجل قال: إذا تقرب العبد إلي سبرا تقربت إليه ذراعا، وإذا تقرب إليه ذراعا تقربت منه باعا، فإذا وإذا أتاني يمشي أتيته هرولة. ரவாஹுல் புகாரி. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கணியத்திற்குரிய B&T Media நேயர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் இந்த வகுப்பின் வழியாக பார்த்து வருகிறோம். நாம் ஏற்கனவே ஹதீஸே குதுசி என்றால் என்ன என்று சொல்லியிருக்கிறோம். அதாவது அல்லாஹு சொல்லுகிறான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ்களை ஹதீஸே குதுசி என்று சொல்வார்கள். அந்த வகைகள்தான் இன்று நாம் பார்க்க போகிற ஹதீஸும் விடைபெறுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் அறிவித்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்லுகிறான், இதா தகர்ரபல் அபுது இலைய சிப்னா, இதா தகர்ரபுத்து அபுத், ஒரு அடியான், இதா தகர்ரபல் அபுத், ஒரு அடியான் இடத்தில் நெருங்கி வந்தால், எப்படி சிப்ரன் ஒரு ஜான், ஒரு அளவு, ஒரு ஜான் அளவு வந்தார்னா, தகர்ரபுத்து இலைஹி திரா, நான் அவர் பக்கம் ஒரு முழம் நகர்கிறேன்னு சொல்கிறான் அல்லாஹ். அடியான் என் பக்கம் ஒரு ஜான் வந்தானா நான் அவங்க பக்கம் என்ன செய்கிறேன், ஒரு முழம் செல்கிறேன். வைதா தகர்ரப இலைய திரான், அதே போல் ஒரு அடியார் இடத்திலே ஒரு முழம் நெருங்கி வந்தால் தகர்ரபத்து மின்ஹு பா, நான் அவரின் பக்கம் என்ன செய்கிறேன், இரண்டு முழங்கள் போகிறேன். பா என்பதற்கு இரண்டு முழங்கள்னு சொல்கிறான். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் இதையும் சொல்கிறான், வைதா அதானி எம்சி, ஒரு அடியார் இடத்திலே நடந்து வந்தால் அத்தை தொகு ஹருவலத்தன், நான் அவரிடத்திலே ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த ஹதீஸில் நம்ம விளங்குற விஷயம் என்னென்னா, அடியாருக்கும் அல்லாஹிற்கும் மத்தியில் உள்ள தொடர்பு பாருங்க. அல்லாஹ் இந்த அடியாரின் மீது வைத்திருக்கிற அன்பையும் பாசத்தையும் பாருங்க. ஒரு அடியான் என்கிட்ட ஒரு ஜான் வந்தான்னா நான் ஒரு முளை வரேன்.
அப்போ நம்ம சொல்லுவோமா இல்லையா, நம்ம தமிழ்லலாம் பேச பலமாக பேசுவோம், நீ எட்டு அடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாயிரன்னு சொன்னோமா இல்லையா? அப்போ அல்லாஹ் நன்மையை தருவதிலே மிகுந்த போட்டி கொள்கிறான். நம்மளை அடியாரை விட அல்லாஹ் மிகுந்த விரைவாக இருக்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹுவோடு கொள்கிற இந்த தொடர்பு இருக்கிறதே, நம்ம எந்த அளவுக்கு நெருங்குறோமோ அதை விட அதிகமாக அல்லாஹ் நெருங்குறான். நம்ம அல்லாஹ்ட்ட நடந்து போனால் அல்லாஹ் நம்மளை என்ன செய்கிறானா, ஓடி வர்றானா. அன்பானவர்களே, எதற்கு சொல்லுகிறேன், அல்லாஹோடு நம்முடைய தொடர்பை மென்மேலும் நாம் வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் வலுப்படுத்தி கொண்டோமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் நம்மீது அவனுடைய அன்பையும் காட்டுவான். நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக ஆகும் இன்ஷா அல்லாஹ். ஆக அன்பானவர்களே, இந்த நபிமொழியின்படி அல்லாஹ்வின் பக்கம் மிகவும் அளவுக்கு அதிகமாக நெருங்குகிற நசீபை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.